அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு பைபாஸ் ரோடு பக்கம் ஒரு ஒன்றரை ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இது பார்த்திங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நூறு அடி உள்ளே போனோம்னா இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ் ரோட்டிலிருந்து பார்த்தோம்னா நடந்து போகிற தூரத்துலேயே இந்த அம் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நூறு அடி தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி அகல தடம் இருக்குதுங்க இந்த பூமி வரைக்கும். ஜஸ்ட்டு பைபாஸ்லேருந்து ஒரே காடு தாண்டினதையும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு அக்யூரேட்டான அளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கரை நாற்பத்தி ஏழு சென்ட் அளவுங்க. கிழமேக்கு நிலத்தில் இந்த பூமி வருதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி அமைப்பு போட்டிருக்காங்க. கம்பி வேலி பாதுகாப்பு இந்த பூமிக்கு இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. அருமையான செம்மண் நிலம்ங்க. அருமையான செம்மண் பூமி. பைபாஸ் ரோடு பக்கம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. உங்களுக்கு குடோன் கட்டுறதுக்கு, வேர் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமே சூப்பரான இடம்ங்க. மெயின் ரோடு அப்ரோச் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சூப்பரான இடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக இன்ஸ்டியூஷன் மாதிரி கட்டுறதுக்கு சூப்பரான இடம்ங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வழிங்க, மெயின் ரோட்லேருந்து வர்ற வழி. பைபாஸ் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கரா ஒன்றரை கோடி அந்த ரேஞ்ச் ஆகிடுச்சுங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரே காடு உள்ள தள்ளி தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. நல்லா கிழமேக்கு லென்த்துலேயும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் வந்து ஒரு ஏக்கரை நாற்பத்தி ஏழு சென்ட்டுங்க. இந்த பூமியோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த விலை டோட்டல் ப்ரைஸு எழுபது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. மெயின் ரோடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அளவு பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி இல்லைங்க. இது வந்து மிஸ் பண்ணிட வேண்டாங்க. அவ்வளோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு சூப்பரான லேண்டுங்க. அருமையான பூமி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஒரு ஏக்கரை நாற்பத்தி ஏழு சென்ட் டோட்டல் பட்ஜெட்டு எழுபது லட்ச ரூபாய்ங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான சான்ஸுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.